அறிவினான் ஆகுவதுண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போற்றாக்கடை என்னும் வள்ளுவரின் இலக்கணத்திற்கேற்ப மற்றவர்களின் துயரை போக்குவதற்காக வந்து இருக்கும் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை நல்வணக்கங்களை உரித்தாக்குகிறேன். அதாவது இன்றைக்கி எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு பழிச்செயல் பதிவுகள், கவி எண் 1622. நான் அதாவது இது மகரிஷி கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கவிதை. இதற்கான விளக்கம் நம்முடைய சங்க தமிழ் இலக்கியங்களிலிருந்து என்ன கொடுத்துருக்காங்க. சங்க தமிழ் இலக்கியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது முக்கால் பாகம் அறநெறி கருத்துக்கள், மனிதன் எப்படி வாழ வேண்டும், இறை உணர்வும் அறவாழ்வுன்னு சொல்லிட்டு ஐயா நேற்று சொல்லி கொடுத்தாங்க. அந்த மாதிரி தான் வந்து அறவாழ்வு கருத்துக்களை அற்புதமாக தன்னிடத்தே உள்ளடக்கி உள்ளது நம்முடைய அழகிய தமிழ் நூல்கள். அதற்கு வந்து முதல்ல வந்து சாமிஜி என்ன சொல்கிறாருன்னா, தான் எனும் செல்வாக்கு பற்றும் மற்றும் தனது எனும் பொருள் பற்றும் தன்முனைப்பாம். தன்முனைப்பு எப்படி வருது? தான் தனது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வந்து ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் வருது. எதுக்காக? தான் தனது என்ற தன்முனைப்பு, இதுதான் வந்து காரணம். இதனால் வந்து என்ன இருக்குது, அவங்கக்கிட்ட அன்பு இல்லை. அன்பு இருந்தால் அவ்வளவு உயிர்கள் கொன்று குவிக்கப்படுமா? மனித உயிர்கள் கொன்று குவிக்கப்படுமா? இருக்காது. அந்த மாதிரி இன்னொரு உதாரணம் சொன்னோம். இன்று நம்முடைய தமிழ் நாகரிகத்தில் மேலை நாட்டு கலாச்சாரங்கள் பரவிவிட்டது. அதனால் இன்று கணவன் மனைவிக்குள் அன்பு இல்லை. தான் தனது என்று தன்முனைப்பு பெரும் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறது, தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறது. அதனால் விவாகம் ரத்தாகிறது, விவாகரத்தாகிறது. அதற்கு வந்து சங்க தமிழ் இலக்கியத்தில் என்ன தெரியுமா சொல்கிறான் குறுந்தொகையில், கணவன் மனைவினா எப்படிடா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, யாயும் யாயும் யாராகினரோ எந்தையும் நுந்தையும் எவ்வகை கேளிர் யாமும் நீயும் அவ்வழி வந்த செம்புலப்பயல் நீர் போல அன்போடு நெஞ்சம் தாம் கலந்தனவே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். செம்புலப்பயல் நீரா என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ நானும் யார் யாரோ எந்தெந்த ஊர்லேயே பிறந்தோம், நம்முடைய அம்மா அப்பா யார் யாரோ இருந்தாலும் திருமணம் என்ற பந்தத்தினால் ஒன்றிணைக்கப்பட்டோம். அப்படி ஒன்றிணைக்கப்பட்டவர்கள் எப்படி தெரியுமா இருக்கிறோம்? தூரத்திலிருந்து வான்மழையை ஒருவர் பார்க்கிறார், அது செம்மண் கலந்த நிலத்தில் ஓடுகிறது. ஓடும் பொழுது அவர் தூரத்திலிருந்து பார்ப்பதற்கு இந்த மழை மேலே இருந்து செம்மண் நிறமாக பொழிந்திருக்கிறதா செம்புலப்பயல் நீர் போல அன்போடு நெஞ்சம் தாம் கலந்தனவே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். கணவன் மனைவியோட அன்பு அப்படி இருக்கணும். ஈருடலா இருந்தாலும் ஓர் உடல், ஓர் உயிர், அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.